ஐயா, அதே ஒரு பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, இங்க மனோன்மணியின் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்குது. 95 போஸ்ட் காலியாச்சுங்க. எவ்வளவு போஸ்ட்? அந்த 95 போஸ்டையும் பிரிச்சு பல்வேறு பிரிவா பிரிச்சு அத்தனையும் அருந்தேறு. இப்ப 2 வாரத்துக்கு முன்னாடி வேலூர்ல திருவள்ளூர் பல்கலைக்கழகம் இருக்குது, 8 போஸ்ட் காலியாச்சு. எத்தனை போஸ்டுங்க? 8ல 4 வந்து பிசிக்கு போயிடுச்சு, மீதி 4 வந்து எஸ்சிக்கு வரணும் இல்ல. சரி, அருந்ததியருக்கு 1% கொடுத்தா பாருங்க, 4ஐயும் எஸ்சிஏ விமன் என்றே போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்படியே 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் போனா நீ பட்டியலிருந்து வெளியேறினா அதையும் கொடுக்க மாட்டேங்கிற. வேண்டாண்டா, இந்த சங்காத்தமே வேண்டாம், எங்களுடைய தாய்மார்கள் எங்களுடைய இளைஞர்கள் இந்த எஸ்சிங்க ஸ்டிக்மா வேண்டாம். ஏன்னா மற்றவருடைய பார்வையில எஸ்சியில் இருந்தா எல்லா சளி இருக்கிற மாதிரி எல்லா கம்யூனிட்டி பிராமணன் நினைக்கிறாங்க, ரெட்டியார் நினைக்கிறாங்க, நாய்க்கர் நினைக்கிறாங்க, எல்லாரும் நினைக்கிறாங்க. அதனால இந்த இடஒதுக்கீட்டுக்குள்ள நாங்கள் இந்த எஸ்சிக்குள்ளே இல்லை, 1%, 0.5%, 2%, 3% நாங்கள் இதுக்குள்ள வெளியே வந்துடுறோம். இந்த ஜனத்தொகை என்ன இருக்குன்னு கணக்கு பார்த்து அதை கொடுத்துரு, நாங்கள் பட்டியலில் வெளியேற்றினா அதையாவது செய்யணும் இல்ல. நீ அதையும் செய்ய மாட்டேங்கிற. இந்த பட்டியலுக்குள்ளேயும் இடஒதுக்கீடு இந்த மக்களுக்கு கொடுக்கலன்னு இளைஞருடைய கதி என்ன ஆகிறது?